ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேடும் உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். சாயப்பா, என் உயிரான உறவை என்னிடம் பேச சொல்லுங்கள், என்னை தேடி வர சொல்லுங்கள் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும், யார் பிடியில் சிக்கியிருந்தாலும் உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். உன்னிடம் பேசாமல் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசுவார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இதை செய். உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை எந்த அளவிற்கு நீ மனதார நேசிக்கிறாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் நிவர்த்தியாகும் என்பதை உனக்கு இந்த நேரத்தில் சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். இதை மட்டும் ஒரு முறை செய்துவிடு. உன்னுடைய வாயில் ஒரு கிராம்பை கடித்து கொண்டு அதோடு கொஞ்சம் தண்ணீரை வாயில் வைத்துக்கொண்டு யார் உன்வசம் ஆக வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிட்டு ஓம்ரிங் வசி வசி என்று யார் உன்வசம் ஆக வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே ஓம்ரிங் வசி வசி என்று ஒரு நிமிடம் இதை சொல்லிவிட்டு அந்த கிராம்பை எடுத்துவிட்டு தண்ணீரை விழுங்கிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார். உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் நினைத்துக்கொள். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஓம் சாய்ராம்.